தமிழர் மெய்யல் மெய்யல்னு திருப்பி திருப்பி சொல்றதுக்கு என்ன ரீசன்னா வந்து, நம்ம வந்து தமிழர் மெய்யல்னு பாக்குறப்ப இன்னைக்கு இருக்க தமிழர்கள் நான் பாக்குறேன், பல பல பேரை பாக்குறப்ப நீ கோயில்கள்லாம் பல கூட்டத்தெல்லாம் பார்த்தா இந்த இந்த திருவிழா டைம்லாம் பார்த்தா கூட்டங்கள்லாம் நெரிசல்லாம் அவ்வளோ அவ்வளோ இருக்கு. ஆனா வந்து அவங்க எல்லாமே வந்து அந்த அந்த நம் தமிழர் மெய்யல்ன்றத அந்த அடிப்படை இதுல இதை புரிஞ்சுக்கிட்டு வராங்களா, இல்ல இன்னைக்கு இருக்க இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்ப நம்ம நம்ம இறை பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், சிலப்பதிகாரத்துல வந்து ஒரே சமயத்துல எட்டு சமயங்கள் வந்து விவாதங்கள் பண்ண மாதிரிலாம் காட்சிகள் இருக்கு சிலப்பதிகாரத்துல. சோ தமிழ்நாடு மண் வந்து எல்லா தத்துவங்களையும் போற்றி பாராட்டி விவாதித்து எல்லாத்தையும் அலோவ் பண்ணி, அது சில நிகழ்வு மோசமான நிகழ்வு நடந்துச்சு இல்லையா? அந்த வைணவம் சைவம் சண்டை சண்டை போட்டது அதெல்லாமே நடந்துச்சு. சமணர்கள் சமணர்களை கல்வெட்டினாங்க, எல்லாமே நடந்துச்சு. ஸோ பேசவும் செஞ்சிருக்கோம், விவாதி விவாதிக்கும் விவாதிக்கம் பண்ணியிருக்கோம், பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. மன்னர்களை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டு நிறைய நடந்த நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆனா என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம நம்ம அவ்வளோ ஒரு ஓப்பனா ஓப்பனா பேசி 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 உருவான பல மத நம்பிக்கைகளோ இல்லை வந்து சமய நம்பிக்கைகளோ இன்னைக்கு வந்து எங்க இருக்குது? அது அந்த அந்த அன்னைக்கு ஒரு காலத்துல இருந்த அந்த எல்லா எல்லாத்த பத்தியும் ஓப்பனா பேசுறதுக்கான நிலைமையில இருந்து இன்னைக்கு எங்கேயோ ஒரு கட்டுக்குள்ள போய் அடங்கிட்ட மாதிரி, ஒரு இந்து மதம்ன்ற ஒரு கட்டுக்குள்ள போய் அடங்கிட்ட மாதிரி நான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இப்ப இன்னைக்கு இருக்க கோயில்கள் எல்லாமே வந்து ஆஹ் இந்து சமய சமய சமயத்துறைன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி இந்துன்ற வார்த்தைக்கே வந்து என்ன டெபினேஷன்னா வந்து இது யாரெல்லாம் இது இல்லையோ அவங்களாம் இந்துன்ற மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலி. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம அடையாளத்தை இழந்துட்டோமோ அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இதுல பல பல ம்.
தமிழர்கள் வந்து தமிழர்கள் வந்து நீங்க தமிழர்கள் நிறைய இருக்கு, முருக வழிபாடு இருக்கு, சக்தி வழிபாடு இருக்கு, தனித்தனியா நிறைய வழிபாடு இருக்கு.
சொல்லுங்க.
இப்ப ஈவன் இப்ப நீ கர்நாடகா எடுத்தீங்கன்னா லிங்காயத்துன்னு சொல்லிட்டு சிவனை மட்டுமே வழிபடுற மாதிரிலாம் அவங்க வந்து எங்களுக்கு தனியா கொடுங்க, இந்துன்னு சொல்லாதீங்க எங்கன்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? ஆஹ் சோ நம்ம எங்க இருக்கோம், நம்மளோட அடையாளம் என்ன ஆச்சு அப்படின்றப்ப எனக்கு எல்லாமே ஒரு எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல சரி தவறு ரெண்டுமே இருக்குங்க. நான் சொல்ற மாதிரிங்க. இதுல பல தளங்கள் இருக்கு. ஒவ்வொரு தளமா பார்ப்போம். இந்த குழந்தை முதல்ல இன்றைய இன்றைய மக்கள் வந்து கோயிலுக்கு போறது, கூட்டமா போறது அப்படின்னா, இன்னைக்கு போய் சும்மா வந்து பொழுதுபோக்கத்தான் போறாங்க. யாரும் வந்து ஆன்மீகம் சார்ந்து போறதில்லை. தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத மக்கள் எல்லாரும் போறாங்க, நானும் போறேன்.
ம்.
எனக்கு அது சுற்றுலா, அதான் உண்மை.
ம்.
எல்லாரும் அந்த செலிபிரிட்டி போயிட்டாங்க, நானும் போறேன். எனக்கு என்ன தேவைன்னு நான் போறல. ஒன்று.
ம்.
சரிங்களா?
அந்த பிரார்த்தனையும் இல்லைன்றீங்களா? பிரார்த்தனை எனக்கு
பிரார்த்தனை என்ன இருக்கு? சாமி போய் சாமி போற குடுன்னு சொன்னா வந்துட்டு குடுத்துருந்துச்சுன்னா வந்து நீ வந்து அதை பண்ணிருப்பில்ல. நீங்க உண்மையா சொல்லணும்னா, நீங்க உங்களுடைய வேண்டுதல் என்பது என்னன்னா, it is not what you are asking, it is what you are being.
ஆ. ம்.
நீங்க என்ன கேட்கிறீங்கன்றது மேட்டர் கிடையாது.
ம்.
நீங்க என்னவாக இருக்கிறீங்கன்றது மேட்டர்.
புரியுது. ம்.
நீ வந்து உள்ளுக்குள்ள வெம்பிட்டு வந்துட்டு வ- வ- பொறுமிட்டு போயிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு சாமி குடு அப்படின்னு சொன்னா, நீ இப்படிலாம் பண்றதுக்கெல்லாம் வந்துட்டு நீ வச்ச ஆளா? குடுக்கறதுக்கு. குடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு.
ம், ம்.
வாங்குறதுக்கு நீ எங்க தயாரா இருக்கிற?
புரியுது. ம்.
நீ அங்க போய் குப்பைய போட்டு வர்ற. எந்த கோயில்லங்க சுத்தமா இருக்கு முதல்ல சொல்லுங்க. எல்லா கோயிலும் குப்ப, குப்ப, குப்ப தின்னுட்டு தின்னுட்டு எங்க எல்லா இடத்துலயும் வந்துட்டு அங்கங்க குப்பைய போட்டு வர்ற.
உண்மதான், உண்மதான்.
ஒரு சுத்தம் இருக்கா?
கரெக்ட்டா.
இல்ல இல்ல. வெளியில, அதாவது உள்ளுக்குள்ளேயும் சுத்தம் கிடையாது, வெளியிலயும் சுத்தம் கிடையாது. எந்த சாமி நீ அந்த சாமி குடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எம்புட்டோ குடுக்குது.
ம்.
அது எந்த இடத்துல வைப்ப நீ? அந்த குப்பைக்குள்ள வைப்பியா? மனசுன்ற குப்பைக்குள்ள வைப்பியா? இல்ல வெளியில இருக்க அந்த குப்பையில வைப்பியா?
புரியுது.
அப்போ நான் நீங்க எனக்கு ஒரு பொருள் குடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒண்ணு குடுக்குறீங்க, பொருளோ ஏதோ ஞானத்தையோ குடுக்குறீங்கன்னா, அந்த இதை நீங்க அது எவ்வளவோ கஷ்டப்பட்டு உருவாக்கி இருப்பீங்க, பாதுகாத்திருப்பீங்க.
ம். ம்.
நீங்க எனக்கு கொடுக்கும்போது இவன் பாதுகாப்பானா, இதை அவன் நல்லபடியா எடுத்துப்பானா அப்படின்னு உங்களுக்கு ஒரு தோணும்ல.
ம்.
யாருக்கு வேணாலும், உங்க குழந்தையாவே இருக்கட்டுமே.
உண்மதான், உண்மதான்.
நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதெல்லாம் வந்துட்டு உன் பிள்ளைங்க, டேய் தம்பி ஐம்பது வருஷமா உட்காந்து உழைச்சு சம்பாரிச்சிருக்கேன் பாத்து சொல்றோம்ல. அப்போ நம்ம கொடுக்கறதே அவ்வளவு, பொருள் சார்ந்து கொடுக்கறதே அவ்வளவு இருக்கும்போது, இறை கொடுக்கும்போது எவ்வளவு கொடுக்கும்?
ம்.
அப்ப அது கொடுக்கறதுக்கு நீ என்ன தளத்தை வச்சிருக்கிற? நீ இப்போ குப்பையை தானே வச்சிருக்கிற.
ம்.
நீங்க அது அது எப்பயும் சொல்லுவேன், இந்த ஆர்கனைசேஷன் எல்லாம் தப்பா சொல்லாதீங்க, அது தப்பு.
உண்ம.
நீ தனிப்பட்ட முறையிலேயே உனக்கு ஒழுக்கம் கிடையாது.
ம்.
ஒரு சுத்தமா இருக்குன்ற அடிப்படை இல்லை, ஒண்ணு அடிப்படையே இல்லை.
அடிப்படை அறிவு. ம். புரியுது.
இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ வந்து அடுத்து இந்த இந்து அந்த மாதிரி போறது. நம்ம சமயங்களை வந்துட்டு எல்லா சமயங்களும் ஒன்றை நோக்கி தான் போகுது. எந்த சமயம் வந்துட்டு இறைய இது பண்ணல.
ம்.
ஒன்று வெறுமை, அதாவது சூனியம், எதுவும் இல்லாதது. இன்னொன்று பிரம்மம், பேரண்டம், எல்லாமே அது ரெண்டுமே இன்ஃபினைட் தாங்க.
இன்ஃபினைட். ஓகே. ம்.
ரெண்டும் ஒரு புள்ளியில தான் சந்திக்கும். பிரம்ம சூனியம் அது. இதை நோக்கி தான் போகுது. இவங்க வர்றவங்க எல்லாருமே வந்து எல்லாம் பண்றோம். இதைத்தான் நம்மளே எடுத்துக்கோங்க. இவ்வளவு எல்லாம் சொல்றோம்ல, ம் இன்னைக்கெல்லாம் அது இந்துவா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாலிடிக்ஸ் இப்ப நடந்தது இல்லை, எப்ப நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியாது.
ம். சரி. ஆ.
திருமுறைகள் பன்னிரெண்டு திருமுறைகள் சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா. ம்.
அந்த திருமுறையில சிவவாக்கியரோட பாடல்கள் இல்லை.
ஆ, ஆமா. ம். கரெக்ட்டா.
சரிங்களா? ஏன் இல்ல?
ம்.
ஏன்னா அவர் வந்து திட்டுவார் இது மாதிரி.
ஆமா.
அவர் திட்டுவாரு.
<laughs> ஆமா.
அவரை நைஸா தூக்கி அந்த பக்கம் ஓரமா வச்சுட்டாங்க. அந்த திருமுறையில சொல்ல போனா திருக்குறள் இருந்திருக்கணுமே.
கரெக்ட்டு. ஆமா. அதுல இல்ல.
அப்போ இந்த திருமுறைகளை உருவாக்கியது யார்?
ம்.
யாரோ ஒருத்தர் உருவாக்குனாங்க.
இதெல்லாம் ஒதுக்கிட்டாங்க.
அன்னைக்கு நம்பிக்கிட்டு இருந்தவங்க உருவாக்கிட்டாங்க. சரிங்களா?
ம், ம், ம்.
அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு சொல்றோம். அந்த அறுபத்தி மூன்று என்று டிஃபைன் பண்ணது யாரு? சேக்கிழார்ன்ற ஒருத்தர். அப்போ சேக்கிழாருக்கு அப்புறம் வந்த நாயன்மார்களே இல்லையா?
கரெக்ட்டு. ம்.
இன்றைக்கும் இன்றைக்கும் நமக்கு வந்து என்னன்னா, தமிழ்நாட்டுல அதாவது சித்தாந்தம் என்பது என்ன, இருவழிப்பாதை.
ம்.
நீங்க வெளியில போயிட்டு போயிட்டு வரலாம்.
புரியுது. ம், ம்.
சரிங்களா? அது அதுதான் வந்து அது டெக்னிக் அது. அப்போ இதெல்லாம் அப்ப ச- அ என்ன சொல்றது, அறுபத்தி மூணு நாயன்மார் சேக்கிழார் பெருமான் எழுந்ததுக்கு அப்புறம் யாருமே வரலையா? நிறைய பேர் வந்திருக்காங்க.
கரெக்ட்டு.
அப்ப யாரும் சேர்க்கல, அது முயற்சி பண்ணல. அதை யார் எடுக்கிறது, எடுத்து செய்யறது?
ம்.
ஒருத்தரோட தமிழறிஞர்னு சொல்லிக்கிறோம்ல, நான் கேட்கிறேன்.
ஆமா.
சித்தர் பாடல்களை சமூக சமுதாய ச- நம்முடைய தமிழ் சமூகத்துல இருக்கிற சித்தர் பாடல்கள், அது வந்து நான் வந்து சைவம் வைணவம்ன்றதுக்கெல்லாம் போல, அதுக்கு வேற, அது வேற டாபிக் நான் சொல்றேன். சைவம்னாலே பொருளே வேற முதல்ல.
ம், ம். புரியுது.
சைவம்ன்றக்கே பொருள் வேற, அதுக்குள்ள அப்புறம் பேசுவோம். இந்த ரெண்டுமே இருக்கு இல்லைங்களா?
ம்.
இதெல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தமிழர் மெய்யியல்னு யார் வந்து கொண்டு வந்தோம் சொல்லுங்க பாப்போம். அதுக்கு உண்டான அமைப்பு எங்க இருந்துச்சு?
கரெக்ட்டு.
இன்னைக்கு தமிழ்னா வந்து ஒண்ணு புறநானூறு இல்ல அகநானூறு, அதிகபட்சம் வந்து நீங்க திருக்குறள். திருக்குறள்லயுமே வந்து அறத்துப்பாலை தாண்டி போக மாட்டீங்க நீங்க.
ஆமா. கரெக்ட்டு. <laughs> பொருள் பாலும் பொருளாகாம <unintelligible> ஆமா.
சரிங்களா? கடவுள் வாழ்த்தே நீ அவர் எழுதிவிட்டாருன்றக்கா ஒத்துக்கிறீங்களே கடவுள் வாழ்த்துன்னு சொல்லிட்டு, அந்த பத்து பாடல், முதல் பத்து பாடல்ல திருக்குறள்ல இருக்க முதல் பத்து பாடல்களுமே உங்களுக்கு முழுக்க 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 வந்து பயிற்சி.
ம். ம்.
முதல் பாடல்ல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்று, அது பயிற்சி. அதுல என்னென்னலாம் ஸ்டேஜஸ் இருக்குன்னு பத்து பாடல் எழுதிட்டாரு. இந்த பத்து பாடல்களுடைய எப்படி அடுத்த வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கும்ன்றதான் வந்து திருக்குறளுடைய மற்ற பாடல்கள் எல்லாம்.
ம். புரியுது. ம்.
சரிங்களா? பொருட்பால், இன்பத்துப்பாலை பத்தி யாரும் எத்தனை பேர் பேசிருவாங்க? அப்படி பொது வழியில யாராவது பேசினாங்கன்னா அவங்கள வந்து நீங்க வந்து கேரக்டர் அசாசினேஷன் நடக்கிறது
ஆமா. ம். கரெக்ட்டு தான்.
இல்லைங்களா? அப்ப எப்படி வளரும்? சோ அப்ப ஆக மொத்தம் இதெல்லாம் சேரும்போது அங்கங்க பிரிஞ்சு கிடக்குறோம். இப்ப என்னன்னா, இது எல்லாத்தையும் மற்றவங்க எல்லாம் சொல்ற மாதிரி இவங்க எல்லாம் தாண்டி ஒரு இதுல போகும்போது நீங்க வந்து மக்கள் எப்பயுமே மனிதர்கள் ஒரு சமுதாய கூட்டம்.
கரெக்ட்டா.
சரிங்களா? நமக்கு ஒரு பொது புத்தி தேவைப்படுது. அப்ப என்ன பண்ணுவேன், இப்ப நான் எந்த இடத்துலயும் இதுவரையில என்னன்னா தனித்தனியா இருந்தோம்.
ம்.
இப்ப எனக்கு எங்கேயுமே போறதுக்கு இடம் இல்லாம ஆக்கிட்டாங்க ஒரு பக்கம்.
ம்.
அ ஜியோ பொலிட்டிக்கல் வந்து அது மாதிரி நடத்திருச்சு. அதனால என்ன பண்றோம் நம்ம, யார் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க போய் ஒட்டிக்கிருவோம்.
புரியுது.
ஏன்னா அவன் நான் உயிரோட இருக்கணும்ல, நீ இதெல்லாம் இருக்கட்டும், காப்பாத்துறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என்னைய காப்பாத்தணும்னு நினைக்கிறேன்.
உண்மதான், உண்மதான்.
அப்ப போய் சேர்றான் அவன், வேற வழி இல்லை அவனுக்கும்.
அப்ப இதுக்குண்டானது எல்லாத்தையும் திட்டமிட்டு ஒரு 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 குழு வந்து செஞ்சுக்கிட்டே வருது.
புரியுது.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான அரசியல் சூழ்ச்சிகள், அதுக்குண்டான தளத்திலிருந்து வேலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
அதான் உண்மை.
புரியுது, புரியுது, புரியுது.
அதனால இது நடக்கத்தான் செய்யும். நீங்க வந்து இதுல ஒண்ணுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. புரியுது, புரியுது. சிறப்பு. இப்ப நீங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்க இல்லையா? மரபுக்குடில்னு வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
இப்ப இந்த மரபுக்குடில் வந்து அ இந்த சமுதாயத்துல இப்ப எ- என்ன அவசியம் இருக்கு? இதோட அவசியம் என்ன? அவசியம்னா அந்த ஒரு செயல்பாடுனால ஒரு பெரிய மாற்றத்த அ மாற்றத்தையோ, இல்ல சின்ன மாற்றத்தையோ, இல்ல ஒரு இந்த இந்த சம இந்த தமிழ் தமிழ் சமுதாயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு இது இதையோ, அ உங்களுடைய எந்த எந்த ஒரு இதுல வந்து இந்த அந்த மரபுக்குடில்ன்றத வந்து நீங்க உருவாக்குனீங்க? அது என்னென்ன செயல்பாடுகள செஞ்சுட்டு இருக்கீங்க? அது எந்த எத நோக்கி இப்போ அது ஒரு பெரிய தொலைதூர பயணமா? அந்த கொஞ்சம் தகவல் அத பத்தி சொல்லுங்க எனக்கு.
நல்லதுங்க. அ மரபுக்குடில் தொடங்குறது வந்துட்டு அ சொல்லப்போனா மரபுக்குடில் இப்ப சமீபத்தில தான் வந்து பதிவா ப- பண்ணுனோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நம்ம வந்து இத பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி.
அது எப்படி தொடங்கப்பட்டதுன்னா, அம்மையப்பன் அருளால் காட்சி கொடுத்து வந்து நீ இத பண்ணணும் அப்படின்னாங்க.
ம். சரி. ம்.
உன்னுடைய அனுபவத்தை நீ பகிரணும். அதான் வேல.
புரியுது.
வேற ஒண்ணுமே இல்ல. அப்போ தொடங்குனோம். அப்போ வந்து வெர்ஜீனியால இருந்தோம். அப்பதான் வந்து தொடங்கி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பண்ணும்போது எல்லாரும் வந்து இதுல பணம் வந்து வேணும்னாங்க. அதுல பணம் வந்து திரும்ப அம்மையிடம் கேட்கும்போது பணமெல்லாம் உனக்கு எதுக்கு?
ம்.
நான் தான் இருக்கிறேன் பாத்துக்கன்ட்டாங்க.
ம்.
அதனால வந்து எவ்வளவோ சொன்னாங்க. நீங்க வந்து மக்கள்லாம் வந்து வ- பணம் போடலன்னா வரமாட்டாங்க. அது இம்பார்ட்டன்ஸ் தெரியாதுன்னாங்க. இம்பார்ட்டன்ஸ் தெரியறவங்களுக்கு தெரிஞ்சா போதும்.
ம், ம்.
அதனால பணம் வாங்குறது இல்ல யாருக்கும். இந்த வ- அதாவது இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அரசியல் அரசியல்னு சொல்லிட்டு அந்த மூன்று இருக்கு இல்லைங்களா? நட்பு, பகை, துரோகம்னு. இதுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நட்பு என்ன பண்ணும்னா, கல்வியும், ஞானத்தையும், அறிவையும் கொடுக்கும்.
ம்.
நீங்க என்கூட நட்பா இருக்கீங்கன்னா, அதத்தான் நீங்க எனக்கு குடுப்பீங்க. எனக்கு பொருள் குடுக்க மாட்டீங்க. பொருள் குடுக்க முயற்சி பண்ண மாட்டீங்க.
கரெக்ட்.
பகை என்ன பண்ணும்னா, என்கிட்ட இருந்து எடுத்துக்க பாக்க பாக்கும். ஏய் இது என்னோடது.
ம்.
புடுங்க பாக்கும். இந்த துரோகம் என்ன பண்ணும் தெரியுமா? ஏய் நீ உன்னோடத நீயே வச்சுக்கோ. ஆனா நானும் பக்கத்துல உட்கார்ந்துக்கிறேன். ஆனா உனக்கு அதுக்கு பதிலா நான் வந்து பொருளா குடுக்கிறேன்னு சொல்லி உங்கள ஏமாத்தும்.
<laughs> ம்.
நம்ம அதுல அப்படியே புளகாங்கிதம் அடைஞ்சிருவோம்.
புரியுது. ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணும்? அது அத எடுத்துக்கிட்டு ஓடி போயிரும். இது என்னோடதுன்னு வந்து சொந்தம் கொண்டாடும்.
ம்.
நீ அப்ப சண்டை போடு. இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்கு.
புரியுது, புரியுது.
அதனால வந்து பணத்த வந்து இங்க முன்னிலைப்படுத்துவதே இல்லை. வித்தை முன்னிலைப்படுத்த இங்க இரண்டாவது மனிதர்களை முன்னிலைப்படுத்துவதில்ல.
ம். புரியுது.
இது இரண்டாவது. வித்தை தான் முன்னால. இங்க வித்தை சித்தா- சித்தாந்தம் தான் இங்க முன்னால ஒழிய, சித்தாந்தத்தில நானும் ஒரு பகுதி.
ம், ம்.
இதுல நீங்க பயிற்சியாளரா இருந்தீங்கன்னா, நீங்களும் ஒரு பகுதி. அவ்வளவுதான். நீங்களும் நானும் வந்து ஹைரார்கில வேற யாரும்லாம் இல்ல. இது என்னுடைய அனுபவம்.
ம்.
இந்த தளத்துல நான் என்னுடைய அனுபவத்தை நீங்களும் பகிரலாம். அதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. இது என்னன்னா, ஒரு ஒரு மனிதன் இயல்பாக தன்னுடைய குடும்பத்தோட, குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கிறது தான் முதல் அது.
ம்.
அடுத்து இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்குமே கருவுறுதல்.
ம். ம்.
அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு ஆண் பெண்ணை எப்படி அணுகுவது என்பது தெரிவதில்லை. ஒரு பெண் ஆணை எப்படி அணுகுவதுன்னு தெரியல. இவங்களுடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் எல்லாம் மாறி போச்சு. ஒரு சிஸ்டமேட்டிக்கா வந்து உடலுறவுமே பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டமேட்டிக்கா தான் நடக்குது.
ம்.
அது எப்படி வந்து ஒரு ரசனை இல்லாம, ஒரு இது இல்லாம வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு அடுத்த தலைமுறை குழந்தை நல்ல ஆரோக்கியமா, மன ஆரோக்கியமா, உடல் ஆரோக்கியமா இன்னைக்கு ஆட்டிசம்லாம் வர்றதுக்காக சில சில உதாரணம்.
காரணம். ம். புரியுது.
அது எப்படி உருவாகும்? அப்ப அது எப்படி அதெல்லாம் பண்றது? இப்ப திரும திரு திருமந்திர நிறைய எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க.
ம்.
சரிங்களா? அதாவது தி- திருக்குறளை பொறுத்த மட்டும் அது வந்து இன்பத்து பால்னு சொல்லிட்டாரு. இல்ல ஒவ்வொரு சித்தர்கள் அகத்தியர் முதற்கொண்டு எல்லாம் சொல்லிட்டாங்க. அதுல வந்து திரு திருமந்திரத்துல வந்து ஐயன் சொல்லியிருக்கிறது வந்து பரியங்க யோகம்னு சொல்லியிருக்காரு. அந்த பரியங்க யோகத்தை பத்தி உன்னுடைய தாம்பத்தியத்தை, குடும்ப வாழ்க்கையை எப்படி வந்து நீ சிறப்பா அமைச்சுக்கிறது, அது முக்கியம்.
ம்.
ஏன்னா இது எங்கேயும் சொல்றது இல்ல. நம்மளுடைய தமிழ் வாழ்வியலில் இயல்பாக இருந்தது.
கரெக்ட்.
அகநானூறுல இருந்து புறநானூறுல இருந்து எல்லாம் பேசுறோம், இலக்கியத்துல பேசுறோம், நடைமுறை
ஆமா. கரெக்ட், கரெக்ட் தான்.
மேடையில வந்து அந்த அந்த பாடல்களை பாடி கைதட்டி வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுறோம்.
ம். உண்ம, உண்ம.
நடைமுறைக்கு இல்ல. அந்த நடைமுறை கொண்டு வர்றது அது. அதே மாதிரி சரி, அது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, இல்ல நான் வந்து இது நீங்க இலவசமா கொடுக்குறீங்க, ஆனா நான் வந்து அதை எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, நான் ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இரண்டு விதமா உதவி பண்ணலாம்.
புரியுது.
நீ வா, வாலண்டியரா சேரு. இங்க எல்லாருமே வாலண்டியர், நானும் வாலண்டியர், நீ வாலண்டியர்.
ம்.
உனக்கு உனக்கு தெரிஞ்சதை நீ பண்ணு, சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணு. இல்ல என்னால வந்து வாலண்டியர்லாம் பண்ண முடியாது, நான் ஏதாவது பணமா கொடுக்க முயற்சி பண்றேன். அப்பதான் வந்து மரபு குடில்னு ஒரு அமைப்பை உருவாக்கி, சரி உன உனக்கு என்ன கொடுக்குறியோ அதை கொடு.
ம்.
அதை எடுத்து என்ன பண்ணோம்னா பண்ணிட்டு இருக்கோம்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மாவட்டங்கள்ல இப்போதைக்கு அஹ் உணவளித்தல், உண்டி கொடுத்தல் குழு மூலமா ஒவ்வொரு கிட்டத்தட்ட தினமும் நடக்குது.
ம். ம். ஓ! சிறப்பு. ம். சிறப்பு.
ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து மூன்று மாவட்டங்கள், மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர் மூன்று மாவட்டங்கள்லையும் அது நடந்துகிட்டு இருக்கு. இது இது போலதான் நம்ம பண்றது. உண்மையா சொல்லணும்னா அது இந்த வர்றவங்க வந்து என்னன்னா பதினெட்டு வயதுக்கு மேலதான் வரணும்.
சிறப்பு.
ஏன்னா இங்க வந்து தாம்பத்தியத்தை பத்தி பேசுறோம், சட்ட ரீதியா வந்து இதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டு. குழந்தைகளை என்ன பண்றது?
ம்.
ஏன்னா இப்போ வர்ற குழந்தைகள்லாம் பத்து வயசுல எல்லாம் தெரியுது.
ஆ, ஆமா. <laughs> கரெக்ட்.
அப்ப அதுகளுக்கு என்ன பண்ணணும்னா, பெற்றோர்கள் வந்து நீங்க கூட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கோங்க. அந்த பிள்ளைங்களை எதுவுமே நீங்க அந்த அந்த பயிற்சி பண்ணு, இந்த பயிற்சி பண்ணு, தெரிஞ்சுக்கொண்டு எதுவும் சொல்லாதீங்க.
ம். ம், ம். புரியுது.
அந்த குழந்தைகள் உங்கள்ட்ட இருந்து கேட்கட்டும். உங்களுடைய மாற்றத்தை, அதாவது முன்னால அம்மா எப்படி இருந்தாங்க, முன்னால அப்பா எப்படி இருந்தாங்கன்னு பார்த்துட்டு, அம்மா நீ மாறிட்டமா, அது என்னன்னு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஐந்து வயது குழந்தை முதல் பதினெட்டு வயது குழந்தைகள் வரை அம்மா அப்பா வந்து அவங்களுடைய மாற்றத்தை பார்த்து அவங்களுடைய அப்ரோச் நம்ம குடும்பத்துல நடந்துக்கிறது நடக்கிறத பார்த்து நானும் பண்றேன், நானும் பயிற்சி பண்றேன், நீங்க சேர்ந்து பண்ணு, அப்ப பண்ணு.
ம். ம்.
குழந்தைகளை கட்டாயப்படுத்துவதில்லை, நீங்க செஞ்சே ஆகணும் அப்படின்ற அவங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டோம். பெற்றோர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த நல்ல மாற்றத்தை பார்த்து குழந்தைகள் உணர்ந்து, ஓ இப்படியெல்லாம் நடக்குது, நல்லா இருக்கா, அப்ப நானும் இந்த முயற்சி.
ம்.
நீங்க கேட்டீங்கல்ல, இன்றைய குழந்தைகள் வந்து எப்படி வந்து இந்த இன்றைய இளைஞர்கள் வந்து ஆன்மீகத்தை எடுத்து இப்படித்தான் ஆன்மீகத்தை அவங்கள்ட்ட கொண்டு போக முடியும். நம்ம வந்து லிவ் எக்ஸாம்பிளா தான் நடக்க முடியும்.
புரியுது.
நீங்க வெறுமனே தியரியா வந்து பிராக்டி சொல்லி ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது.
சிறப்பு.
அந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்கோம். இதான் வந்து ரொம்ப ஹை லெவல்ல சொல்லணும்.